அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன் இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன் இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ் ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம் கோயம்புத்தூர்லேயே நிறைய பஞ்சாயத்து ஸ்கூல்ஸ் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கு நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் டாயல் பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் நிறைய கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வர் பண்றோம் எவ்வளோ முடியுமா பண்ணுறோம் இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஆஃப் ஒரு ஈவெண்ட் அதுல வந்து அந்த அண்டர் பிரிவிலேஜ் கிட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ஸ் அவங்க எல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிட்டு சென்னை பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன பிளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்க சுத்தி காமிச்சு இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க இருபத்தஞ்சு குழந்தைகள் கூட்டிட்டு போயிருக்கோம் அங்க சென்னையில போய் பிளானட்டோரியம் அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேருக்கு ஆசையா இருக்கும் ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐஓப்பனிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேர்ணுங்கிறதுக்கு இதுக்காக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம் சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி ஸோ எங்களுக்கு என்ன சில எல்லாம் இருக்காங்க ஜெம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர் அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இப்போ கோயம்புத்தூர் ஆக்மியா ரவுண்ட் டேபிள் ஒன் த்ரீ த்ரீ கோயமுத்தூர் பென்ட்டா ரவுண்ட் டேபிள் அவங்க சேர்மன் குணால் ஒன் ஜீரோ ஒன் குணால் இருக்கார் திருப்பூர் ரவுண்ட் டேபிள் ஒன் ஒன் சிக்ஸ் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க மெட்ராஸில் மெட்ராஸ் ரவுண்ட் நாங்கள் சேர்ந்து நான் என் பேர் வந்து தான் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் சரி இன்னைக்கு எங்க வெளில கூப்பிட்டு போறோம் ஃப்ளைட்டில் கூட்டிட்டு போகிறோன்னு சொன்னாங்க நாங்களும் வந்தோம் இன்னும் கொஞ்சம் பயமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை கொஞ்சம் பயமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் ஏறும் போது ரொம்பவே பதட்டம் ஆயிட்டேன் அப்புறம் போக போக சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு திருப்பி அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் இங்கேன்னு போகும்போது சாப்பிட்டுருவோம் ஃப்ளைட்லேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியல நாங்கள் போயிட்டு அங்கே பஸ்ஸில் போனோம் போயிட்டு ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போகணும்ண்ணா அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா திருப்பி வர வழியில் ஒரு மீன் இதுக்கு போகணுண்ணா எந்தென்ன வகையான மீன் இருக்குது எப்படி எப்படி இருக்குது அதை இப்பெல்லாம் பார்க்க முடியும் அந்த மாதிரி இருக்குது அதெல்லாம் கற்றுக்கிட்டு வரணும்னா கற்றுக்கிட்டு திருப்பி பஸ்ஸில் வரும்போது என்ஜாய்மெண்ட்டோட தான் வரணும் திருப்பி அதை முடிச்சுட்டு ரிட்டன் ஃப்ளைட் வரும்போது எந்த பயமும் இல்லை ஜாலியாக இருந்துச்சு இன்னக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு